எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ சாதாரண வீடியோ இல்லைங்க. ஒரு கொக்கு ஒன்று உயிருக்கு போராட்டிட்டு இருக்கு. அதை நான் எப்படி காப்பாற்றினேன்னு உங்களுக்கு காட்டுறேன். அது எப்படி உயிருக்கு ஆபத்து வந்ததுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இது என்னால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. அதான் உடனே எடுத்துட்டு கவனிக்க ஆரம்பித்தேன். இந்த பறவைக்கு காயம் போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்களா? இல்லை. அதுக்கு என்ன ஆச்சுன்னா, வெறும் மருந்து வச்சிருக்காங்க. வாயெல்லாம் அசமானதுன்னு சொல்லிட்டு மருந்து வச்சிருக்காங்க. அதை சாப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. அதில் தான் முடியல. உடனே என்ன பண்ண, பக்கத்தில் இருக்க அந்த தழைகள்லாம் எடுத்து, மூலிகை தழைகள்லாம் எடுத்து கையாலேயே கொஞ்சம் நுணுக்கி அதுக்கு சாராக கொடுத்தேன். கொடுத்த பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு, பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே ஆக்டிவாக இருக்கு. ஒரு உயிருக்கு நீங்கள் கொடுக்குற உதவி எந்த மனிதன் உயிரோ பறவையோ அது வாழ்க்கையோ மாறி போயிடும். இப்போ கொக்கு நிம்மதியாக மூச்சு வாங்குது, நல்லாவே இருக்கு. இந்த மாதிரி உங்கள் வீட்டை சுற்றி இந்த மாதிரி பறவை எதனாச்சும் இருந்ததுன்னா தயங்காம.